ஆனா அந்த மரவெட்டி அந்த மேஜிக் கோடாரி அவங்களுக்கு கொடுக்க ஒரு கண்டிஷன் சொல்றாரு. அது என்னன்னா அவங்க தன்னோட பேரை சரியா சொல்லணுமா, அப்புறம் மாமா அவரோட தலைய அவர் வெட்டும் மரத்தின் மேல வைக்கணுமா. ஒருவேளை எல்சாவோட அப்பா அவர் மரம் வெட்டி சொ முடிக்கிறதுக்குள்ள பேரை சொல்லலைன்னா அவர் மாமாவோட தலையை வெட்டிடுவாராம். எல்சாவோட அப்பாவுக்கு அந்த மரவெட்டியோட வினோதமான நிபந்தனை கோபத்தை வரவழைச்சாலும் இப்ப அவர் மகளை காப்பாத்த ஒரே வழி இதுதான். ஆனா எந்த க்ளூ இல்லாம ஒருத்தனோட பேரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது கடவுளால மட்டும்தான் முடியும். எதிர்பார்த்தது போலவே எல்சாவோட அப்பா பல பெயர்களை சொன்னாலும் எதுவும் சரியா வரல. அவர் அழற அளவுக்கு பதறிட்டாரு. மரவெட்டி கிட்ட ஏதாவது க்ளூ கொடுக்குமாறு கேக்குறாரு. மரவெட்டி தன்னோட பேர் வந்து அவரோட தொப்பில இருப்பதாக சொல்றாரு. ஆனா எல்சாவின் அப்பாவை தொப்பி கிட்ட கூட நெருங்க விடல. மரவெட்டி மரங்களை வெட்டி முடிக்க போவதை பார்த்த எல்சாவோட அப்பா பதற்றத்துல இருந்த திடீர்னு ஒரு மேஜிக் பறவை மெதுவா பறந்து வந்து தொப்பியில் இருந்த பெயரை ரகசியமா பார்த்து விட்டு எல்சாவோட அப்பா காதுல மெதுவா சொல்லிட்டு போகுது. ஆனா அப்போது மரங்கள் வெட்டி முடிக்கப்பட்டு விட்டன. மரவெட்டி மாமாவின் தலையை வெட்ட போகும்போது